Hello friends, welcome to Looty Naughty channel. இன்னைக்கு நம்ம ஸ்பைசியான mushroom sixty five தான் செய்ய போறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் இதோ.
அதுக்கு தேவையான mushroom, அதுக்கு தேவையான மசாலா.
அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மஷ்ரூமை தொடச்சு கட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமை வந்து கழுவாதீங்க, கழுவுனீங்கன்னா தண்ணி விட்டுரும். கிளீனா தொடச்சி எடுத்தாலே போதும். எல்லா மஷ்ரூமும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் அதுல கொஞ்சம் ரெடிமேட் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் அதுல கொஞ்சம் chicken sixty five masala add பண்ணிக்கலாம். அதுல கொஞ்சம் பட்டர்ஃப்ளை மசாலா ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி பிசைஞ்சிக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் mushroom போட்டு அதுக்கு மேல மசாலா போட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஊற்றும், கிறிஸ்பியா வராது. நீங்க பஜ்ஜி மாதிரி துவைச்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு கடையில குடுக்கற மாதிரி டேஸ்டா வரும். இந்த மாதிரி நல்லா பஜ்ஜி பேஸ்ட் மாதிரி வரணும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலாலாம் mushroom போட்டுக்கலாம். இப்ப அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஷ்ரூமை சுடுறதுக்காக அடுப்பு பத்த வச்சு கடாயை வச்சுக்கலாம். அதுல கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் காயற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்ப நம்ம அதுல mushroom போட்டு எடுத்துக்கலாம்.
அதை எடுத்துடலாம். அவ்வளவுதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்தீங்கன்னா mushroom sixty five ready. இப்ப வாங்க டேஸ்ட் பண்ணலாம். இது கூட ஆனியன் வச்சு சாப்பிட்டாலே ஒரு தனி டேஸ்ட் தாங்க. உம், வேற லெவல். நாங்க செஞ்ச mushroom sixty five ரொம்ப ஸ்பைசியாவும் டேஸ்டாவும் வந்துருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க Looty Naughty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.